இதோ உதவி. நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள். Doctor MR கப்மேர். தனிப்பட்ட காந்த சக்தி. கண்களால் புன்னகை செய்யுங்கள். தங்கள் வாய்களின் துணை கொண்டுதான் சிரிக்க முடியும் என்று பலர் தவறாக நினைக்கிறார்கள். வாயினால் சிரிப்பது சிரிப்பின் கடைசி பகுதி மட்டும்தான். அதுவும் எப்பொழுதாவதுதான். நிஜமாகவே காந்த சக்தி படைத்தவர்கள் நேசமான நகைச்சுவை உணர்வுடன் சதா கண்களில் சிரித்த வண்ணம் இருக்கிறார்கள். வாய்களால் எப்பொழுதாவது தான் சிரிக்கிறார்கள். இந்த பகுதி, இந்த பாடம் மிக சுலபமான, மிக பயன் தரும் பகுதி. தனிப்பட்ட காந்த சக்தி உத்திகளில் ஒன்றான கண்களால் சிரிப்பது பற்றி பார்க்க போகிறோம். உதட்டினால் வாயினால் சிரிக்க ஆரம்பித்து பாருங்கள். அது ஒரு மேம்போக்கான போலியான தோற்றத்தை உங்களுக்கு தரும். கண்ணாடி முன் நின்று அப்படி முயற்சித்து பாருங்கள். பிறர் உங்களை காண்பது போல் நீங்களே உங்களை பாருங்கள். அதன் பிறகு ஒரு பொழுதும் உதடுகள் வாய் துணை கொண்டு நீங்கள் சிரிக்க தொடங்க மாட்டீர்கள். உதடுகளை ஒரு கோணத்தில் நிறுத்துவதால் அல்ல, உண்மையான நேர்மையான சிரிப்பின் ஆரம்பம் புன்னகை உங்களுக்கு உருவாகிறது. முகத்தில் நேர்மையாக வெளிப்படுவதற்கு முன்னால் நீங்கள் புன்னகையை உங்களுக்குள் உணர வேண்டும். புன்னகையை தொடங்கி உணர்த்த முற்படுத்தும் வேளையில் உங்கள் கண்களால் புன்னகைக்க வேண்டும் என்று ஆளுமை நிபுணர்களால் சொல்கிறார்கள். இது தனிப்பட்ட காந்த சக்தியின் விதியாகும். கண்களால் புன்முறுவல் செய்யுங்கள். கண்ணாடி முன் பரீட்சித்து பாருங்கள். உங்களையே நீங்கள் புதுவிதமாக காந்த சக்தியுடன் கூடியவராக பார்ப்பீர்கள். முதலில் நல்ல எண்ணம், நல்ல நகைச்சுவை கூடிய கண்ணோட்டத்தை தொடர்ந்து தொடங்கி உண்டாக்கிக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட காந்த சக்தி இந்த இரண்டு குணாதிசயங்களின் தொடர்ந்த வெளிப்பாட்டையே அடிப்படையாக கொண்டுள்ளன.
நல்ல எண்ணம், நல்ல நகைச்சுவை உங்களோடு கண்ணோட்டத்தில் தொடர்ந்து இடம்பெறுவதால் உங்கள் நல்ல எண்ணம், நல்ல நகைச்சுவை இவற்றை வெளிப்படுத்த நீங்கள் புன்னகையை புரியுமாறு உணர்த்துவதும் இயற்கையாக அமைகிறது. அதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் புன்னகையை இயற்கையாய் தொடங்குங்கள். உங்கள் கண்களால் புன்னகையுங்கள். உங்கள் கண்களில் நகைச்சுவையுடன் கூடிய ஜிவ்வலிப்பு உள்ளதாக உணருங்கள். அந்த ஜிவ்வலிப்பை தீவிரப்படுத்தும் போது உங்கள் கண்கள் சிரிக்கத் தொடங்கும். கண்களால் சிரிப்பது என்பது என்னவோ நாம் புதிதாக கண்டுபிடிக்கின்ற சமாச்சாரம் அல்ல. தகுதி வாய்ந்த ஆளுமை பயிற்சியாளர்கள், வெற்றி ஆலோசகர்கள், நாடக பயிற்சி பள்ளிகள் இவர்கள் வருடக்கணக்காக இத்துறை பயிற்சியில் முன்னணி வகிக்கிறார்கள். இந்த பயிற்சியை அளித்து வருகிறார்கள். இது பாடலில் கூட இடம்பெற்றிருக்கிறது. ஜைனிஸ் கண் சிரிக்கும் போது என்ற ஆங்கில பாடல். முதலில் உங்கள் உள்ளுக்கில் இருந்து பிறகு உங்கள் கண்கள் வழியாக நீங்கள் சிரிக்க ஆரம்பிக்க ஒரு அடிப்படையான மனோதத்துவ காரணம் இருக்கிறது. மனோதத்துவ ரீதியாக நீங்கள் பிரஜை பூர்வமாக ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்த முயலும் போது நீங்கள் நடிகராகவோ நடிகையாகவோ பல வருடங்கள் தொழில்முறை பயிற்சி பெற்றிருந்தாலொழிய நீங்கள் சுய உணர்வுடையவராக இருக்கிறீர்கள். நீங்கள் சுய உணர்வுடையவராக இருக்கும்போது எளிமையான உணர்ச்சியான புன்னகையை உணர்த்தி காட்டக்கூடாது. நீங்கள் செயற்கையாய் உதடுகளை வளைத்தாலோ அல்லது பற்களை வெளியே தெரியும்படி காட்டினாலோ மட்டமாக காட்சி அளிப்பீர்கள். சுய உணர்வு மிக்க உதடு வளைக்கும் வெளிப்பாட்டை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதாவது உங்கள் உதடுகளை பற்றி நீங்கள் துளி கூட நினைக்கக்கூடாது. முகத்தில் காட்டும் உணர்ச்சி வெளிப்பாட்டை பற்றியும் நினைக்கக்கூடாது. புன்னகை புரிய வேண்டும் என்று உங்களுக்குள் உள்ளுக்குள் உணர்கிறீர்கள். இந்த இனிய உணர்வை இயற்கையாக உங்கள் கண் வழியாக வெளிப்படுத்துகிறீர்கள். இதுதான் அப்பொழுது நடக்கிறது. உங்கள் கண்ணாடி முன் இதை நீங்கள் பரீட்சித்து பார்க்கலாம். புன்னகை புரிய வேண்டும் என்று உங்களுக்குள் உணர்ந்து அந்த இனிய உணர்வை உங்கள் கண்களில் தோன்றும் நல்ல நகைச்சுவையுடன் கூடிய ஜிவ்வலிப்புடன் நீங்கள் வெளிப்படுத்த தொடங்கும் போது உங்கள் முழு முக வெளிப்பாடும் சுபாவமான முறையில் மாறுகிறது. உங்கள் பிரஜை பூர்வமான முயற்சி எதுவும் இல்லாமலே அது மாற்றம் கொள்கிறது. உங்கள் கண்களை சுற்றி சிரிப்பு வரிகள் தன்னிச்சையாக சுருங்குகின்றன. உங்கள் கண்களில் பிரகாசம் அதிகமாகிறது. அவை கவர்ச்சி கூட பெற்று பார்வை சுவாரஸ்யம் பெறுகிறது. உங்கள் உதடுகள் தளர்கின்றன. உங்கள் வாயின் முனை பகுதி மேல் நோக்குகின்றன.
உங்கள் தாடைகள் மேல் நோக்குகின்றன. உங்கள் முகபாவமே மேல் நோக்கி நிற்கிறது. சில வினாடிகளில் சுய உணர்வுடன் கூடிய அழுத்தம் எதுவுமின்றி உங்கள் முகபாவம் இயற்கையாக, இனிமையாக, பிரகாசமாக, நல்ல நகைச்சுவையுடன் கூடியதாக அமைகிறது. இந்த நல்ல நகைச்சுவையுடன் கூடி புன்னகை புரியும் கண்களின் உணர்ச்சி வெளிப்பாடு அநேக நேரங்களில் பொதுவாக விரும்பப்படுகிறது, தேவையானதாக அமைகிறது. ஆனால் உங்களுக்கு தேவை என்று தோன்றினால், சூழ்நிலைக்கு தேவைப்பட்டால் பெரிய அகலமான நட்புணர்வுடன் கூடிய புன்னகையை பரவ விடுங்கள். ஆனால் உதடுகளை பிரித்தால், பற்களை விரித்தால் பெரிய முழு புன்னகையை நீங்கள் வெளிப்படுத்திவிட வேண்டும். ஏனென்றால் புன்னகை புரிய உதடுகளை பிரித்துவிட்டு அரையும் குறையுமாக சிரித்தால் அது சுய உணர்வு மிக்க மழுப்பலான அசட்டு சிரிப்பாய்விடும். மிகுந்த பாதுகாப்பான சிறப்பான வழி தொடர்ந்து நல்ல எண்ணம், தொடர் நல்ல எண்ணம், நல்ல நகைச்சுவை கூடிய கண்ணோட்டத்தை வளர்த்து கொள்வதுதான். அப்பொழுது உங்கள் சிரிப்பு சிரிக்க வேண்டும் என்ற உள் உணர்ச்சியிலிருந்து இயற்கையாக தொடங்கும். பிறகு கண்களால் சிரியுங்கள். அங்கிருந்து இயற்கை அதன் வழிகாட்டும். இயற்கை அதற்கு வழிகாட்டியாக அமைகிறது. பல நூற்றாண்டுகளாக உலகின் மகத்தான சிந்தனையாளர்கள் ஒரு மனிதன் எப்படி சிரிக்கிறான் என்பதை முக்கியமாக கவனித்து வருகிறார்கள். இரண்டு எடுத்துக்காட்டுகள் மட்டும் இங்கே தருகின்றோம். 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப ஆண்டுகளில் பத்திரிகை ஆசிரியராக, எழுத்தாளராக இருந்த கிறிஸ்டியன் நெஸ்டல் போலி எழுதினார், ஒருவன் எப்படி சிரிக்கிறான் என்பதை வைத்து அவனது குணாதிசயத்தை கண்டுபிடிக்கலாம். சில மனிதர்கள் ஒரு பொழுதும் சிரிப்பதில்லை, அவர்கள் பல்லை மட்டும் காட்டுகிறார்கள். அதற்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த மதவாதியான ஜான் காஸ்பர் லவாடர் சொன்னார், சிடுமூஞ்சித்தனத்தை விட வேண்டா, வெறுப்பான புன்னகை அருவருக்கத்தக்கது. சிடுமூஞ்சித்தனத்தை விட வேண்டா, வெறுப்பான புன்னகை அருவருக்கத்தக்கது. தனிப்பட்ட காந்த சக்தி கவர்ச்சிகரமான புன்னகையை தேவையாக்குகிறது. ஏனென்றால் காந்த சக்தி என்பதே பிறரை கவரும் சக்திதான். உங்கள் காந்த சக்தி வாய்ந்த கவர்ச்சிகரமான சிரிப்போடு குரலுக்கும் காந்த சக்தி தரும். கவர்ச்சி தரும் விஷயத்தை கண்டுபிடியுங்கள். தொடர்ந்து அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்து இதோ உதவி நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை கேளுங்கள். டாக்டர் MR கப்மேயரின் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.